மனக்குழப்பம், கன்ஃபியூஷன் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கு. சில சமயம் சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, எதுவுமே சரியா யோசிக்க முடியல, எதுவுமே ஒரு முடிவெடுக்க முடியல அப்படிம்பாங்க. அப்போ நான் கேட்பேன், என்ன குழப்பம், எதை பற்றி குழப்பம் அப்படின்னா, இதுல எல்லாமே குழப்பமா இருக்கும்பாங்க. அதுதான் பிரச்சனை. அந்த குழப்பமா இருக்குன்னு சொல்லும்போது, கன்ஃபியூஸ்டா இருக்குன்னு சொல்லும்போது, ஒரு பர்டிகுலர் இஷ்யூ இருந்ததுன்னா சரி, அதை பத்தி நம்ம பேசலாம். எனக்கு மொத்தமாவே மனம் கன்ஃபியூஷனா இருக்கு, குழப்பமா இருக்குன்னு, மனக்குழப்பம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களுக்கு அது சரி பண்ணிக்கிறதும் கஷ்டம் தான். அதனால உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தா, எதுவுமே நம்மளால சரியா சிந்திக்க முடியல அந்த மாதிரி தோணுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடியது தியானம் தான். தியானம் செய்ய செய்ய மனம் தெளிவடையும். அந்த தெளிவாகும் போது ஆட்டோமேட்டிக்கா கன்ஃபியூஷன் போயிடும். ஒருவேளை தியானம் உங்களுக்கு தெரியாது, செய்ய முடியாது அப்படிங்கிற நிலை இருந்ததுன்னா கொஞ்சம் அமைதியாக உட்கார்ந்துக்குங்க. எந்த வேலையும் வச்சுக்காம, கடிகாரத்தை பார்க்காம, எதுவும் இல்லாம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்காக எடுத்துக்குங்க. இது இரவு நேரமா இருக்கலாம், அதிகாலை இருக்கலாம், உங்களுக்கு எப்போ முடியுமோ, மத்தியானம் கூட இருக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து ஒரு பத்து மூச்சு எடுத்து விடுங்க. கண்களை மூடிக்குங்க, அது ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்களை மூடிட்டோம்னா அந்த வெளி உலகம் தெரியாத போதுதான் உள்ள நம்மால பார்க்க முடியும். இந்த கண்களை மூடிட்டு அப்படியே உட்கார்ந்த நிலையில உள்ளுக்குள்ள பாருங்க, இப்ப எனக்கு என்ன குழப்பம் இருக்கு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு இந்தந்த விஷயங்கள்ல குழப்பம் இருக்கு, நான் என்ன பண்ணணும்னு தெரியல, இல்ல எப்படி பேசணும்னு தெரியல, இல்ல அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு தெரியல, என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியல, இப்படி கிளியரா ஒன் பை ஒன் உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த கண்ணை மூடிட்டு அமைதியா உட்கார்ந்தோம்னா ஆழ்மனம் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லும். ஸோ அந்த மாதிரி நீங்க பார்க்கும்போது எந்தெந்த விஷயத்துல நமக்கு குழப்பம் இருக்கு, எந்தெந்த விஷயத்துக்கு நம்ம என்ன பண்ணா அது சரியாகும், இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கிளியரா உங்க மனசுல கண்டிப்பாக தெரியும். அந்த மாதிரி சிந்திச்சு பார்த்து அதன் பிறகு நீங்க செயல்பட்டீங்கன்னா நீங்க எடுக்கிற முடிவுகள் சரியா இருக்கும், உங்க நடவடிக்கை சரியா இருக்கும், நீங்க பேசுற வார்த்தைகள் சரியா இருக்கும், எல்லாமே சரியா இருக்கும். அதனால முயற்சி செஞ்சு பாருங்க, எனக்கும் சொல்லுங்க.